யாப்பிலக்கணத்தில் தளை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. தளைதல் அப்படின்னா கட்டுதல்னு அர்த்தம். முதல் சீரினுடைய ஈற்று அசையையும் வரும் சீரினுடைய முதல் அசையையும் கட்டுவதுதான் தளை. அதான் சீர் இரண்டு தட்டு நிற்றலின் தலையே என்று சொல்லுவார்கள். ஒரு பா வெண்பாவா, ஆசிரியப்பாவா, கலிப்பாவா, வஞ்சிப்பான்னு பார்ப்பதற்கு இந்த தளை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது முதல் சீரினுடைய ஈற்றசை மாவில் முடியுது, வரும் சீரினுடைய முதல் அசை நேரில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். மான்னா புளிமா தேமா அதில் முடிந்து வரிசையினுடைய முதல் அசை நேரில் ஆரம்பிச்சுன்னா மாமுன் நேர்னு அர்த்தம். அது நேரொன்றாசத்திலை. முதல் சீனுடைய ஈற்றசை விலத்தில் முடியுது, கருவிலம் அல்லது கூவிலத்தில் முடியுது. வரிசையுடைய முதல் அசை வந்து நிறையில் ஆரம்பிக்குது அப்படின்னா விலமுன் நிறைன்னு அர்த்தம். அது நிறையொன்று ஆசத்தலை. அப்போ நேரொன்று ஆசத்தலையும் நிறையொன்று ஆசத்திலையும் தான் ஆசிரியப்பாவுக்கு உரியது. இப்போ இதை போல் ஒவ்வொரு சீரில் மாவில் முடிஞ்சால் நேரில் ஆரம்பிக்கணும், விளம்பில் முடிஞ்சால் நிறைய ஆரம்பித்தாதான் அது ஆசிரியப்பா. இப்போது மாவில் முடிஞ்சு நிறையில் ஆரம்பிச்சிச்சின்னா அல்லது விளம்பில் முடிஞ்சு நேரில் ஆரம்பிச்சிச்சின்னா அது இயற்சீர் வெண்டலை. இப்போ தேமா புளிமாவில் ஆரம்பித்து நிறையில் வரிசீர் ஆரம்பிச்சிச்சின்னா இயற்சீர் வெண்டலை. கருவிலம் கூவிலத்தில் முடிஞ்சு வரிசீர் நேரில் ஆரம்பிச்சுன்னா இயற்சீர் வெண்டலை. அதே போல் மூணாவது அசை காயில் வருதுன்னு வச்சுங்களேன், மூவசை தேமாங்காய் புளிமாங்காய் கருவிலங்காய் கூவிலங்காய் அப்படின்னு மூணாவது அசை காயில் முடிஞ்சு வரிசீர் வந்து நேரில் ஆரம்பிச்சிச்சின்னா அது வெண்சீர் வெண்டலைன்னு அர்த்தம். இந்த இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் தான் வெண்பாவுடைய இலக்கணம். வெண்பாவுடைய இலக்கணம். அப்போ மாவில் முடிஞ்சால் நிறையில் ஆரம்பிக்கணும், விளம்பில் முடிஞ்சால் நேரில் ஆரம்பிக்கணும், மூவசை சீராக இருந்தால் காயில் முடிஞ்சால் நேரில் ஆரம்பிக்கணும். அப்படி வந்தால் தான் அது வெண்பா. காய்முன் நிறை அப்படின்னா மூவசை சீரில் காயில் முடிஞ்சு நிறையில் வரிசீர் ஆரம்பிச்சுன்னா அது கலித்தளை. அதுதான் கலிப்பாவுடைய இலக்கணம். அது கலிப்பாவுடைய இலக்கணம். இப்போ அதே மூணாவது அசை கனியில் முடிஞ்சு வரிசை நேரில் ஆரம்பிச்சுன்னா அது ஒன்றா வஞ்சித்தலை. கனியில் முடிஞ்சு நிறையில் ஆரம்பிச்சுன்னா ஒன்றிய வஞ்சித்தலை. கனினா நிறை, கனினா நேர். இது ஒன்றாதது ஒன்றா வஞ்சித்தலை. கனின்னா ஒன்றியது ஒன்றிய வஞ்சித்தலை. கனினா நிறை, அப்போது ஒன்றிய வஞ்சித்தலை ஒன்றா வஞ்சித்தலை. இது ரெண்டும் வஞ்சிப்பாவுக்கு உரியது. அப்போது கலித்தலையும் அதாவது கலிப்பாவும் வஞ்சிப்பாவும் மூவசை சீர்களாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுங்க. வெண்பா மட்டும் ஈரசை சீராகவும் இருக்கும், மூவசை சீராகவும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஆசிரியப்பா மட்டும் ஈரசை சீரில் மட்டும்தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதான் அதுக்கு பொதுச்சீர்னு பேர். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.